அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 11ஆம் அதிகாரம் 17 மற்றும் 18வது இறை வார்த்தை. நல்ல ஒலிவ மரம் ஒன்றின் கிளைகள் சில தரிக்கப்பட்டு அந்த ஒலிவ மரத்தில் காட்டு ஒலிவ மர கிளை ஒன்று ஒட்டப்பட்டால் அது மரத்தின் செழுமையான வேரிலிருந்து ஊட்டம் பெறுகிறது. அந்த கிளை தரிக்கப்பட்ட கிளைகளை விட தன்னை பெருமையாக கருதலாமா? அந்த காட்டு ஒலிவ மர கிளை நீங்களே என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த இறை வார்த்தைகளில் புனித பவுல் இரண்டு வகையான ஒலிவ மரங்களை குறித்து பேசுகிறார். ஒன்று நல்ல ஒலிவ மரம், மற்றொன்று காட்டு ஒலிவ மரம். நல்ல ஒலிவ மரம் கடவுள் முதன் முதலாக தன் சொந்த பிள்ளைகளாக தன் சொந்த ஜனமாக தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் இனத்தை குறிக்கிறது. காட்டு ஒலிவ மரமோ பிற இனத்தாராகிய நம்மை குறிக்கிறது. நல்ல ஒலிவ மரத்தில் வளர்ந்த நல்ல கிளைகளாகிய யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததால் அந்த நல்ல ஒலிவ கிளைகளை கடவுள் வெட்டி எறிந்துவிட்டு அந்த இடத்தில் காட்டு ஒலிவ கிளைகளாகிய நம்மை ஒட்டு போட்டு நாமும் பரலோக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படி பரலோக பிதா செய்திருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய இந்த அன்பு செயலை நினைத்து, அவருடைய இந்த இரக்க செயலை நினைத்து ஒவ்வொரு நாளும் அவருக்கு நாம் நன்றி செலுத்தி அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்து அது நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். மாறாக கடவுள் யூதர்களை புறம்பே தள்ளிவிட்டு புற இனத்தாராகி எங்களுக்கு மீட்பை கொடுத்து விட்டார் என்று சொல்லி நாம் பெருமை பாராட்டுவோம் என்று சொன்னால், நாம் மேன்மை பாராட்டுவோம் என்று சொன்னால், நம்முடைய இந்த ஆணவமிக்க செயலுக்காக கடவுள் நம்மையும் வெட்டி எறிந்து நெருப்பிலே தள்ளுவார் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு எச்சரிப்பு விடுக்கிறார். யூதர்கள் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாமல் இயேசு வழியாக வந்த யூதர்கள் பெற்றுக்கொள்ள தவறிய அந்த மீட்பையும் கடவுளின் அருளையும் புற இனத்தாராகிய நமக்கு கொடுத்து நாமும் மீட்பு பெறும்படி கடவுள் செய்திருக்கிறார் என்று சொன்னால், கடவுளின் இந்த அன்பு செயலை நினைத்து, கடவுளின் இந்த இரக்க செயலை நினைத்து வாழ்நாள் எல்லாம் தாழ்ச்சியான உள்ளத்தோடு அவர் பாதத்தில் அமர்ந்து அவருக்கு நன்றி செலுத்தி அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, புற இனத்தாராகிய நாமும் மீட்பு பெற்று பரலோக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படி பரலோக பிதா செய்த இந்த செயலுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். வாழ்நாளெல்லாம் அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்வோம். அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் வாழுகிற எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற வேண்டும். அதிலும் குறிப்பாக யூதர்கள் மனமாறி மீட்பு பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஆத்தும பாரத்தோடு ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபிப்போம். அப்பொழுது எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற வேண்டும் என்கிற அந்த கடவுளின் திருவுளத்தை இந்த உலகில் நாம் நிறைவேற்றி வாழ்வதால் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட புற இனத்தாராகிய நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்முடைய அன்பு செயலை நினைத்து உமக்கு நன்றி செலுத்தி இந்த உலகில் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போதும் அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.